நம் தாய் தேசம் இந்தியா ஆபரேஷன் சிந்தூர்ல வெற்றி பெறவும், நம்மோட ராணுவ வீரர்கள் எந்தவித உயிர் சேதமும் இல்லாம அவங்க சிறப்பான முறையில போர்ல வெற்றி பெறணும் அப்படின்னு, நம் இந்திய மக்களுக்கு இந்த போர்னால எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு எஸ் பெரியபாளையத்தில் அமைந்துள்ள சுமார் மூவாயிரம் வருடங்கள் பழமையான தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள அருள்மிகு ஆவுடை நாயகி அம்பாள் உடனமர் சுக்ரீஸ்வரர் திருக்கோயில்ல சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடந்தேறியது. சுமார் முப்பதுக்கு மேற்பட்ட மூலிகை வாசனை திரவியங்கள், பால், நெய், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், பல வகைகள், கரும்புச்சாறு, இளநீர், பன்னீர், சந்தனம், மஞ்சள், விபூதி, இந்த மாதிரி முப்பதுக்கும் மேற்பட்ட வாசனை திரவியங்களை கொண்டு சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் வெகு விமர்சையா இன்னைக்கு நடந்தேறியது. இந்த நிகழ்வுல கலந்துகிட்ட பொதுமக்கள் எல்லாமே நம்மளோட இந்திய ராணுவம் எந்த பாதிப்பும் இல்லாம இந்த போர்ல வெற்றி பெறணும், பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னு எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை மனமுருகி வேண்டிக்கிட்டாங்க. எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தெரிய வரும். இந்த திருக்கோயில்ல வேறெங்கும் இல்லாத அதிசயமா ரெண்டு நந்திகள் உள்ளது. இந்த ரெண்டு நந்தியம் பெருமானுக்கும் இன்று சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. நந்தியம் பெருமானுக்கு ஆராதனை தீபாராதனை முடிச்சிட்டு சிவபெருமானுக்கு தீபாராதனை காமிச்சு முடிச்ச உடனே போர் நிறுத்தத்தை பற்றி தகவல் வந்தது. உடனே பக்தர்கள்ட்ட அறிவிக்கவுமே பக்தர்கள் பக்தி பரவசத்துல வந்தே மாதரம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஓசை எழுப்புனது ரொம்ப மெய் செலுத்துச்சுங்க. கேட்ட வரம் கொடுக்கும் அருள்மிகு சுக்ரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு நீங்களும் குடும்பத்தோட வாங்க. உங்களோட தேவைகளை இறைவனிடம் சொல்லுங்க, கட்டாயம் அவர் நிறைவேற்றி தருவார். இன்று நாங்க கோரிக்கை வச்ச கோரிக்கையை ஏற்று உடனே அந்த பூஜை முடிவுமே நிறைவேற்றி தந்தாரு. இது அதிசயம். ஒரு ஆள் இல்ல, இத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்க பாருங்க. இந்த கோவிலுக்கு திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து எட்டு எட்டு ஏ ஊத்துக்குளி செல்லும் செங்கப்பள்ளி பஸ் எல்லாமே இந்த வழியா தான் வரும். எஸ் பெரியபாளையம் பஸ் ஸ்டாப்ல இறங்கி ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் தான் இந்த திருக்கோயில் இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த திரு ரவி, திரு சவுந்தர், சுப்ரீம் மொபைல்ஸ்க்கு நன்றியை தெரிவிச்சு.